அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் என்னோட ஃபஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திப்பில் மிக்க மகிழ்ச்சி. நம்ம ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஃபஸ்ட் வீடியோ ஒரு சமூக அக்கறை கொண்டு சமூகத்தில் உள்ள ஒரு பிரச்சனையை எடுத்துக்கொள்கிற ஒரு வீடியோவாக தான் இருக்க போகுது. நீங்கள் அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துக்கு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா எங்களோட அடுத்த வீடியோ அப்டேட்ஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வரும். நம்ம இன்றைக்கி பேச போகிற விஷயம் உள்ளாட்சி தேர்தல். உள்ளாட்சி தேர்தல் பல காரணங்களாக நம்ம தமிழ்நாட்டில் தள்ளி போயிட்டே இருக்குது. அது தள்ளி போகிறதுக்கு அரசு சார்பில் பல விஷயங்கள், பல கருத்துக்கள் சொன்னாலும் அந்த உள்ளாட்சி தேர்தல் ஏன் கண்டிப்பாக நடத்தணும், அதுக்காக தான் இந்த வீடியோ. நம்ம இப்போ நின்றுட்டு இருக்கிறது கன்னியாகுமரி மாவட்டம் VILAVANCODE VILAVANCODE சட்டமன்ற தொகுதியில் VILAVANCODE பஞ்சாயத்துக்கு உட்பட்ட ஒரு ஒரு கிராமத்தில் தான் இருக்கும். அந்த கிராமத்தில் வந்து உள்ளாட்சி தேர்தல் நடக்காததுனால என்னென்ன பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்குன்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த பிரச்சனைகள் இப்போ உங்களுக்கு விளவங் VILAVANCODE சட்டமன்ற தொகுதி, VILAVANCODE panchayat, இந்த ரெண்டும் ஒரு ஒற்றுமை என்னென்னா, இந்த ரெண்டு VILAVANCODE பஞ்சாயத்தை வந்து பதினைந்து ஆண்டுகளாக காங்கிரஸ் தான் ஆண்டுட்டு இருக்கு. VILAVANCODE சட்டமன்ற தொகுதியும் கடந்த பத்து ஆண்டுகளாக வந்து காங்கிரஸ் கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. இந்த க காங்கிரஸ் ஆளும் இந்த இந்த பகுதியில் வந்து இப்போ வந்து உள்ளாட்சி தேர்தல் நடக்காதனால உள்ளாட்சி நிர்வாகம் ஒழுங்காக செயல்படாமலும் உள்ளாட்சியில் மக்களுக்கு கிடைக்க வேண்டிய பல உதவிகள் கிடைக்காமலும் இருக்குது. நம்ம நின்றுட்டு இருக்க இந்த சாலை வந்து இந்த பக்கம் மட்சலையும் இந்த பக்கம் திருத்தூர் மெயின் ரோட்டையும் இணைக்கிற ஒரு முக்கியமான ஒரு சாலை. இந்த பக்கம் வந்து ஒரு ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட வீடுகள், குடும்பங்கள் இருக்குது. அந்த குடும்பங்கள் வந்து எங்கேயாவது போகணுன்னா இந்த சாலையை தான் யூஸ் பண்ணி ஆகணும். இந்த சாலை வந்து இப்போ என்ன கண்டிஷனில் இருக்குன்னு நீங்கள் இந்த வீடியோ இந்த ரோடு வழியாக தான் காலையில் வந்து இந்த பகுதி மக் இந்த பகுதியில் வாழ்கிற மக்களோட பிள்ளைங்க ஸ்கூல் போகிற ஸ்கூல் பஸ் எல்லாம் இந்த ரோடு வழியாக தான் போகுது. இந்த ரோடு வந்து ரொம்ப டேமேஜ் ஆகிருக்குது. ஸ்கூல் சைடில் இருந்து பேரண்ட்ஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, இந்த ரோடு இப்படி இருந்தாச்சுன்னா நாங்கள் இந்த பகுதி இந்த இந்த சைடு வந்து ஸ்கூல் பஸ் கொண்டு வர மாட்டோம், நீங்கள் தான் பஸ்ஸு பிடிச்சி ஆட்டோ பிடிச்சி ஏதாச்சும் பிள்ளைங்களை நீங்களாக தான் உங்களோட ஓன் ரிஸ்கில் விடணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த சாலையை சீரமைப்பதற்காக இந்த பகுதியை சார்ந்த இளைஞர்கள் கிராம சபையில் பேசியிருக்காங்க. அந்த கிராம அந்த குழுவை சார்ந்த ஒரு ஒருவர் நம்மோட இருக்காரு. அந்த அவர்கிட்ட நம்ம இப்போ பேச இந்த ரோடை சரி பண்ணுறதுக்காக நீங்கள் எந்த மாதிரி முயற்சியெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கீங்க இப்போ?
கண்டிப்பாக நீங்கள் கேட்டது நல்ல ஒரு கேள்வி. இந்த ரோடை சரி பண்ணதுக்கு நான் மட்டும் இல்லை, என்னோட இயக்கத்தை சார்ந்த நாங்கள் இங்கே ஒரு இளைஞர் இளைஞர் இயக்கம் மாதிரி அப்படி ஒரு கிளப் சார்பாக செயல்பட்டு இருக்கோம். இந்த சமூக சேவை செய்யறதுல வந்து நிறைய இளைஞர்கள் என்ன ஈடுபாட்டில் இருக்காங்க. ஏன்னா அரசாங்கத்தை நம்பி எதுவுமே பிரயோஜனம் இல்லைன்னு மக்கள் ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்து அந்த மாற்றத்துக்கு இளைஞர்கள் மூலமாக எந்த எந்த மாதிரியான மாற்றத்தை கொண்டு வரலாம்னு பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்காக நாங்கள் வந்து எங்கள் என் வீட்டு பக்கத்துலேயே வந்து இந்த மாதிரி ஒரு நிலைமை இருக்கும்போது நான் வெளி இடத்துல போய் சேவை செஞ்சுட்டு எந்த எந்த ஒரு நற்பெயரும் பண்ண போகிறதில்ல. நம்ம நம்ம ஏரியா முதல்ல திருத்தி வச்சுனாலே நம்ம ப பக்கத்து ஏரியாலாம் ரெடி ஆகிடும். அதுக்கான முயற்சியில் வந்து கண்டிப்பாக கிராம சபான்னு என்னன்னு வந்து நான் யூடியூப்ல இந்த சோசியல் மீடியாவில் தான் பார்த்துருந்தேன் கிராம சபா என்னன்னு. ஆனால் சோசியல் மீடியாவில் சொன்னதுக்கும் நாங்கள் லைவாக பார்த்ததுக்கும் நிறைய வித்தியாசம் இருந்தது. கிராம சபாவில் சோசியல் மீடியாவில் பேசுறது நிறைய பேர் நல்லா தான் பேசுறாங்க. ஒரு எம்பி வந்து பார்லமெண்ட்ல தான் போக முடியும், எம்எல்ஏ வந்து சட்டசபையில தான் போக முடியும். ஆனால் ஒரு சாதாரண ஒரு இளைஞரும் ஒரு சாதாரணப்பட்ட ஒரு மக்களும் வந்து கிராம சபையில போய் அதுக்கு ஒரு தீர்வு காணலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நாங்கள் கடந்த ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடியே வந்து முதல் முதலாக கிராம சபாவுக்கு போயிருந்தேன். அங்கே போனப்போ தான் தெரிஞ்சது கிராம சபை என்ன என்னன்னு. அது நம்ம Kallappettiயில் நீங்கள் ஏற்கனவே ஒரு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணி பண்ணியிருந்தீங்க, அதை பார்த்தா மக்களுக்கே புரியும். இந்த கிராம சபையில போய் நாங்கள் உண்மையிலேயே வந்து இந்த ரோட்டுக்காக மனு கொடுத்துருந்தோம். மனு கொடுத்தப்போ அங்கே அதிகாரிகள் என்ன சொல்றாங்கன்னா, சரி நாங்கள் பார்க்குறோம் இந்த ரோடு உங்க அவங்க பார்வையில கொண்டு வர்றதுக்கு என்ன மாதிரி பண்ண முடியுமோ நாங்கள் அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தோம். அதிகாரிகள் பார்வையில படுறதுக்கு என்ன பண்ணணுமோ நாங்கள் அந்த முயற்சியில வந்தப்போ அவங்க அந்த அங்கே எங்கள் கிராமத்தை சேர்ந்த ரெண்டு மூணு பெரிய ஆட்கள்லாம் வந்திருந்தாங்க. அவங்களும் சொன்னாங்க. அதுக்கடுத்து நாங்கள் என்ன பண்ணோம்னா, இந்த ஏரியாவில் உள்ள எல்லா டைம் வந்து ஒரு லெட்டர் ரெடி பண்ணி, ஒரு சின்ன ஒரு பிட் நோட்டீஸ் மாதிரி ஒன்று ரெடி பண்ணி எல்லாட்டையுமே இந்த ஒரு மனுவில் வந்து கையெழுத்து வாங்கி கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது பேர் கிட்ட கையெழுத்து போட்டு கொடுத்தோம். ஆனால் ஐம்பது பேரோட நோக்கமும் இந்த ரோடை ரெடி பண்ணணுமே தவிர ரோடை ரெடி பண்ணணும் தான் இருந்தது. ஆனால் அதுக்காக அவங்க என்ன பண்ணாங்க, அந்த கிராம சபையில இருந்த அதிகாரிகள் என்ன பண்ணாங்கன்னு சத்தியமா இன்னைக்கு வரைக்கும் எங்களுக்கு யாருக்குமே புரியல. சரி, முதல்ல கொடுத்த மனு என்னாச்சுன்னு கேட்கறதுக்காக ரெண்டாவது கிராம சபை போனோம். ரெண்டாவது கிராம சபை போனால் அங்கே நாங்கள் முதல்ல கிராம சபையில பார்த்தா மக்கள் வந்து அதே மக்கள் தான் இருக்காங்க, ஆனால் அதிகாரிகள் மட்டும் மாட்டோம். அவங்க சிம்பிளா எங்கள்கிட்ட ஒண்ணே ஒன்று சொன்னாங்க, நாங்கள் இப்பதான் வந்திருக்கோம், நாங்கள் வந்து ஆறு மாசம் தான் ஆச்சு. இப்படி ஒரு வருஷத்துல நடக்க நாலு கிராம சபைக்கு நாலு அதிகாரிகள் வந்தாச்சுன்னா எப்படி ஒரு அதிகாரி ஒரு அதிகாரிகிட்ட நம்ம திருப்பி கேள்வி கேட்க முடியும்? முதல்ல கொடுத்த ஒரு மனுவை அவர் வாங்கிட்டு அவர் டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு இன்னொரு இடம் போய் போயிட்டாரு. அடுத்த வாரம் அவர் சொல்லிட்டாரு, சரி நான் புதுசாக தான் வந்திருக்கேன், நான் இதை பார்த்துக்கிட்டேன் அப்படின்னு. அவர்கிட்டையும் சொல்லி இன்னும் எந்த எந்த பிரயோஜனம் கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன். அப்படியே அந்த மாதிரி நாங்கள் கிராம சபையில இதுக்கு முதல் முதல் முதலாட்டு இதுக்கு பண்ணது வந்து கிராம சபை. அதுக்கடுத்து மக்கள் மேடையில இந்த மீடியா மீடியால மக்கள் மேடைன்னு உள்ள நிகழ்ச்சியில இந்த ரோட அவங்க அவங்க பார்வை கொண்டு போகணும் அப்படின்னு உள்ள முயற்சியில நாங்கள் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். மக்கள் மேடைக்கு வந்து லெட்டர் எழுதி போஸ்ட் பண்ணியிருக்கோம்.
ரெண்டு கிராம சபாவில் நீங்கள் மனு கொடுத்தீங்கன்னு சொன்னீங்கல்ல, ரெண்டு கிராம சபாவில அவங்க என்ன பதில் சொன்னாங்க?
அவங்க வந்து நாங்கள் எதிர்பார்க்காத, நாங்கள் நினைச்சு பார்க்காத ஒரு ஆன்சர் ஈஸியாக பண்ணாங்க. ரொம்ப அவங்க ஆன்சர் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது. ஆனால் அந்த ஆன்சரை அவங்கள்ட்ட நாங்கள் எதிர்பார்க்கல. அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, கை போன் கேட்ட உடனே கை வரிக்காங்க, சார் நீங்களே பாருங்க பட்ஜெட் வரல, இந்த உள்ளாட்சி தேர்தல் நடக்காதனால எந்த விதமான பட்ஜெட்டும் அவங்களுக்கு வரது கிடையாது அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பட்ஜெட் வந்தாச்சுன்னா நாங்கள் கண்டிப்பாக பண்ணி தரோம் அப்படின்னு தான் அவங்க ஒரு ஒரு இது எங்கள்கிட்ட வச்சிருக்காங்க, ஒரு கொள்கை வச்சிருக்காங்க. அது மாதிரி திருப்பி கேட்டோம். திருப்பி அவங்க சொன்ன ஒரே பதில் வந்து எம்எல்ஏ ஃபண்ட்ல இருந்து நாங்கள் உங்களுக்கு பண்ணி தரோம், எம்எல்ஏ ஃபண்ட் இருக்கும், நாங்கள் அதுல இருந்து பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
எம்எல்ஏ ஃபண்ட்லேருந்து இப்போ வாங்குறதுக்காக எம்எல்ஏக்கு ஏதாவது நீங்கள் மனு கொடுத்துருக்கீங்களா?
எம்எல்ஏக்கு மனு கொடுக்கலான்னு நினைச்சோம், கொடுக்கலான்னு நினைச்சு மனு எழுதி வச்சிருக்கோம். அந்த மனு எழுதி வச்சிருந்த அந்த பேப்பர் கூட மாஞ்சு போயிட்டுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு ஆறு மாசம் மட்டும் எம்எல்ஏ பார்க்கவே முடியல. ஏதோ ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு ஏதோ வந்தாங்களாம், அல்லாம எம்எல்ஏ எம்எல்ஏ பார்க்க முடியல. எம்எல்ஏ பார்க்கறதுக்கு பக்கத்துல இருக்க நண்பன் கேட்டார்னா, ஓகே சென்னை போயாச்சுன்னா எம்எல்ஏ பார்க்கலாம். ஒரு தொகுதி எம்எல்ஏ பார்க்கறதுக்கு நான் இனி மெனக்கெட்டு சென்னை வரைக்கும் போக முடியுமா? நீங்களே சொல்லுங்க
உங்கள் எம்எல்ஏ வந்து தொகுதி பக்கமே வர்றது இல்லையா சார்?
சார். அது என்கிட்ட இல்லை. நீங்க அந்த சின்ன குழந்தைகள்கிட்ட கூட்ட கேட்ட விட ரஜினிகாந்த் சொல்லியிருப்பாரு, சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டாச்சுன்னா உலகத்துக்கே தெரியும். நான் இந்த கிராம மக்கள்கிட்ட சின்ன குழந்தைகிட்ட இந்த எலெக்ஷன் முடிஞ்ச அப்புறம் இந்த அவங்க எம்எல்ஏ ஆன அப்புறம் உள்ள மக்கள்கிட்ட கேட்டு பாருங்க. அவங்க எம்எல்ஏ ஆறதுக்கு முன்னாடி இந்த எலெக்ஷன் கேட்டு வந்தப்போ அவங்கள முகத்துல நிறைய பேர் பார்த்துருப்பாங்க, கையெடுத்து கும்பிட்டுட்டு போனாங்க. திருப்பி நன்றி சொல்லி கூட மெயின்ல போயிருப்பாங்க, வாக்களித்த மக்களுக்கு நன்றி சொல்லிட்டு உள்ளாடி ரோட்ல வரல. வந்தாதானே இந்த ரோடோட அவலம் எல்லாம் அவங்களுக்கு தெரியும்.
நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த ரோடு எண்டில் தான் ஒரு காங்கிரஸில் உள்ள ஒரு பெரிய நிர்வாகியோட வீடு ஒன்று இருக்குது.
ஆமா
அவங்க எம்எல்ஏ வந்து அங்கே அடிக்கடி வருவாங்க. அப்போ அவங்க இந்த சாலை வழியாக தான் வராங்களா இல்லை வேறு வழியாக போகிறாங்களா?
இல்ல சார், அவங்களுக்கு இந்த சாலை வழியே வர வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி தான். ஏன்னா அவங்களும் வந்து வேற சாலை அவங்களை பயன்படிய மாதிரி அங்க மெயின்ல இருந்து இன்னொரு ரோடு இருக்கு. அது வந்து கொஞ்சம் கொஞ்சம் சுத்தி போக வேண்டியது இருக்கும், கொஞ்சம் தூரம் அதிகமா இருக்கும். நமக்கெல்லாம் அது பயன்படுத்திச்சுன்னா கொஞ்சம் சிரமமா இருக்கும். அதனால இந்த ரோடு வந்து நமக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். ஆனா பயன்படுத்துறதுக்கு இப்போ கஷ்டமா இருக்கு, டைம் கொஞ்சம் மிச்சம் ஆகும். இந்த இந்த நிலைமையில இருக்கும்போது இதை பயன்படுத்துறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. எம்எல்ஏ, எம்பி, பெரிய பெரிய நிர்வாகிகள் யாருமே இந்த ரோடை பயன்படுத்துறது கிடையாது. சாதாரணப்பட்ட பாமர மக்கள் மட்டும்தான் இந்த வழியா போயிட்டு இருக்காங்க. கடந்த வாரம் கூட ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருந்து, ஒரு ஸ்கூல் குழந்தை வந்து வண்டியில இருந்து தவறு விழுந்து, இந்த பள்ளத்துல விழுந்ததுனால வண்டியில இருந்து தவறு விழுந்து இந்த ஏரியாவை சேர்ந்தவங்க தான் ஹாஸ்பிட்டல்ல வந்து அட்மிட் பண்ணியிருக்காங்க.
காலைல எவ்வளோ ஸ்கூல் பஸ் இங்கே இந்த இந்த வழியாக போகுது? அவங்க என்ன சொல்கிறாங்க?
இந்த சுற்றுவட்டத்துல பார்த்தாச்சுன்னா மெட்ரிகுலேஷன் ஸ்கூல், அது மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூல் நிறைய ஸ்கூல் இருக்கு. திருத்தபுரம் பக்கத்துல எல்லாருக்குமே தெரியும், குளத்துறை டு கிளை கொலைக்குள்ளாடி மேக்சிமம் வந்து ஒரு பதினஞ்சு இருபது ஸ்கூல் கிட்ட இருக்கு. இங்க வந்து ஒரு காலைல ஒரு எட்டு பஸ் இந்த வழியா போயிட்டு இருக்கு. ஸ்கூல் பஸ் எட்டு பஸ் போயிட்டு இருக்கு. அதுல இப்போ இப்போ ஒரு அவல நிலை என்னன்னு சொல்லியாச்சுன்னா, இந்த பஸ்ல இருந்து ஒரு கிலோமீட்டருக்கு அந்த சைடு உள்ளவங்க வந்து ஸ்கூல் குழந்தைங்களை கொண்டு அந்த மெயின்ல வந்து விட வேண்டிய தேவை இருக்கு. அப்படி இருக்கும்போது ஸ்கூல் டிரைவர்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, இந்த ரோடு இந்த நிலைமையில இருக்கும்போது நாங்க ஸ்கூல் வண்டியை இந்த வழியா கொண்டு வர மாட்டோம். வந்தாச்சுன்னா எங் அவங்களுக்கு சேதாரம், வண்டிக்கு சேதாரம் வருது. அதே மாதிரி டைம் இந்த வழி வரும்போது இங்க இருந்து ஒரு வண்டி வந்தாச்சுன்னா அவங்களுக்கு சைட்ல நிப்பாட்ட முடியாது. அவங்களுக்கே பார்த்தா தெரியும் அந்த சைடு பள்ளமா இருக்கு, அதனால அந்த சைடு அவங்களுக்கு வண்டியை நிப்பாட்ட முடியாது. அதனால ரெண்டு ரெண்டு வண்டி ஒரே நேரத்துல கிராஸ் பண்ண கிராஸ் பண்ண முடிய ஒரு இடம் தான் இது. ஆனா கிராஸ் பண்ண முடியாத சுச்சுவேஷனால வண்டியை வந்து அந்த மெயின் மெயின் ரோட்ல நிப்பாட்டிடுறாங்க. இங்க இருந்து காலைல அவங்க குழந்தையார் ஏழரை எட்டு மணிக்கெல்லாம் பஸ் வந்துடும். பஸ் இங்க இருந்து ரெடி பண்ணி மெயின் ரோட்ல கொண்டு போய் தான் பஸ் ஏற்றி விட வேண்டிய ஒரு நிலைமை இந்த ஏரியால நடந்துட்டு இருக்கு. இந்த வழியா போனதுனால உங்க பார்வையில வந்து இந்த ரோடு பட்டது, நீங்க ஒரு அக்கறை கொண்டால ஒரு சோசியல் மீடியால இதை கொண்டு போக மாட்டீங்க. ஆனா இந்த உள்ளாட்சி தேர்தல் நடக்காதனால இந்த ரோடு மட்டும் இல்லை, இந்த உள்ளாட்சி தேர்தலுக்கு உட்பட்டு வரக்கூடிய இந்த நம்ம தொகுதியில வந்து உள்ளாட்சி தேர்தல் உள்ளாட்சி நம்ம உள்ளாட்சிக்கு உட்பட்டு வரக்கூடிய ஸ்ட்ரீட் லைட்டு, குளம் தூர்வாறுதல், அந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் ஏகப்பட்ட பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. இதனால திருமண நிதியுதவி கேட்டாச்சுன்னா கூட உள்ளாட்சி தேர்தல் நடக்கல, அதுக்கே ஒரு ரீசன் ஆட்டி இதை சொல்லிட்டு
ரொம்ப நாளான மாதிரி அது கடைசி எப்போ தூர்வாரினாங்க?
கடைசியாக வந்து ஒரு எனக்கு நான்லாம் சின்ன குழந்தை, அந்த வழியாக இப்போ எங்கள் அம்மா தான் இந்த வழியாக ஸ்கூலுக்கு கொண்டுட்டு இருந்தாங்க. அப்போ தான் வரைக்கும் தண்ணி மோட்டர் வச்சு தண்ணியை இறைச்சிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து தூர் வாரல. தூர் வாரினது நான் எனக்கு நான் இந்த ஏரியாலோடய ரன் பண்ண தொடங்கி கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ் ஆயிடுச்சு, இருபத்தொன்று வருஷம் ஆச்சு. இருபத்தொன்று வருஷமாக தூர் வாரின மாதிரி எனக்கு தெரியல. ரெண்டு ரெண்டு இடம் மட்டும் தண்ணியை மாற்றினாங்க.
இந்த குளம் அரசு சார்பில் தூர்வாரலன்னு சொன்னீங்கல்ல, நீங்கள் இந்த ஊரில் இவ்வளோ இளைஞர்கள் இருக்கீங்க, உங்கள் சார்பில் நீங்கள் தூர்வார கூடாதா?
கண்டிப்பாக நாங்கள் நீங்கள் கேட்குறதுக்கு முன்னாடி நாங்கள் அந்த மாதிரி பிளான் பண்ணியிருந்தோம். பிளான் பண்ணி இளைஞர்கள் எல்லாமே ஒரு ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணி ஒரு டேட் தள்ளி போட்டாங்க. திருப்பி ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணி அந்த டேட்டில் தூர் வாரணும்னுட்டு இங்கே ஒரு ரெண்டு ரெண்டு ஒரு நாள் முன்னாடி நைட் இங்கே பார்க்க வந்தோம். பார்க்க வந்தப்போ வந்து குளத்தை சுற்றி பார்த்தாச்சுன்னா மூணு சைடு மூணு போர்டு வச்சிருக்காங்க. அந்த போர்டு நீங்கள் போகும்போது பார்த்தா தெரியும், மூணு போர்டு வச்சிருக்காங்க. அதாவது இந்த ஏரியாவை சேர்ந்த ஒரு ஆள், நம்ம மெயின் மெயின் ரோடை சேர்ந்த ஒரு ஆள் வந்து இந்த குளத்தை வந்து லீஸுக்கு எடுத்து கான்ட்ராக்டுக்கு எடுத்து அவர் மீன் வளர்த்திட்டு இருக்காரு. அதனால இங்கே மீன் பிடிக்கவோ இல்லாமல் மற்றபடி தண்ணியை திறந்துடவோ யாருக்கும் அனுமதி இல்லை அப்படின்னு கவர்மெண்ட் ரூல்ஸோட சீல் வச்சு ஒரு போர்டு வச்சிருக்காரு. இப்படி இவங்க இருக்கும்போது நம்ம கிராமத்தை சேர்ந்த கொஞ்சம் நபர்கள், கொஞ்சம் ஒரு குறிப்பிட்ட கொஞ்சம் நபர்கள் வந்து அவங்களுக்கு லாப நோக்கத்தோட அவங்களுக்கு செயல்பட்டு அவங்களுக்கு சப்போர்ட்டாக செயல்பட்டு இருக்காங்க, எகென்ஸ்டா செயல்பட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது இளைஞர்கள் நாங்கள் என்ன பண்ண முடியும்?
உள்ளாட்சி தேர்தல் நடக்காமல் இருக்கிறதுக்கு அரசு சார்பில் இருந்து கோர்ட்டில் ஒவ்வொரு பதிலாக சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பண்ணுறதுக்கான எம்எல்ஏ எம்எல்ஏக்கள் விஷயம் போயிட்டு இருக்கனால எம்எல்ஏ இடைத்தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இடைத்தேர்தல் உள்ளாட்சிக்கான தேர்தல் நடக்கும்னு சொன்னாங்க. எதிர்கட்சியிலேருந்து அப்போ பயங்கரமான விமர்சனம் வந்துட்டு இருக்கு, தோல்வி பயத்தினால அவங்க பண்ணாமல் இருக்காங்க அப்படின்னு. ஹைகோர்ட்டும் வந்து ஹைகோர்ட்டும் வந்து உள்ளாட்சி தேர்தல் நடக்காது, ஏன் நடத்தாமல் இருக்கிறீங்க அதுக்கான காரணத்தை கேட்குறாங்களே தவிர ஏன் கண்டிப்பாக நடத்தணும் அதுக்கான காரணத்தை இன்னும் கேட்கல. அதுக்கான காரணத்தை கேட்டிங்கன்னா இதுவும் ஒரு ரீசன். இது எங்கள் ஊரில் நடந்துட்டு இருக்க ஒரு பிரச்சனை. இந்த மாதிரி எல்லா ஊர்லேயும் ஒவ்வொரு தெருவுலையும் ஒவ்வொரு கிராமத்திலும் ஒவ்வொரு பிரச்சனை இருந்துட்டு தான் இருக்குது. ஸோ அந்த பிரச்சனை முடியும்னா கண்டிப்பாக உள்ளாட்சி தேர்தல் நடக்கணும். அந்த சகோதரர் சொன்ன மாதிரி கிராம சபாவில் போய் பேசியாச்சுன்னா அவங்க சொல்கிற ஒரே வார்த்தை, எங்களுக்கு வர வேண்டிய ஃபண்டு வந்து கரெக்டாக வரல. எங்களுக்கு ஃபண்டு வரணும்னா உள்ளாட்சி தேர்தல் நடந்து உள்ளாட்சி கிராம பஞ்சாயத்து தலைவர் வழியாக தான் எங்களுக்கு ஃபண்டு வரும். அந்த ஃபண்டு வந்து இப்போ வரது கிடையாது. மாதத்துக்கு ஒரு ஆறாயிரம் ஏழாயிரம் அவ்வளோதான் வருது, அதுக்கு மேலே எங்களுக்கு வரது கிடையாது. இதுக்கு மேலே நாங்கள் பண்ணுற செலவு வந்து நாங்கள் கையிலேருந்து காசு போட்டு தான் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஸோ அவங்கள்ட்ட நம்ம இதுக்கு மேலே எதுவும் கேட்க முடியாத ஒரு நிலைமை. ஸோ இந்த மாதிரி பிரச்சனையில ஒரு முடிவுக்கு வரணும்னா உள்ளாட்சி தேர்தல் எவ்வளோ விரைவில் நடக்குதோ அவ்வளோ விரைவில் வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வரும். ஸோ உள்ளாட்சி தேர்தலை எதிர்நோக்கி கிராம மக்கள் நாங்கள் ஒவ்வொருத்தரும் காத்துட்டு இருக்காங்க.
என்ன பண்ணுறீங்க?
ரோடெல்லாம் சரி பண்ணுறதுக்கு ஒரு டாக்குமெண்ட் ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ, இங்கே இருக்க தலைவர்னாலே முடியல. நீ என்னண்ணா பண்ண போற? போனா வீட்டில் போய் படுத்து தூங்கினா இங்கெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாதுண்ணா. தலைவர்லாம் சும்மா தான் உட்காந்துக்கிறாங்க. எல்லாம் வீட்டில் சோறு கறி சோறு சாப்பிடுவோம். ஞாயிற்றுக்கிழமை வேறு. நாங்கள்லாம் நாலு மணியெல்லாம் போகிறோம், ஸ்கூல் பசங்கள்லாம் போகிறாங்க. தடுக்கி கிடுக்கி விழுந்துட்டாங்கன்னா நாளை யார் பரீட்சை எழுதுறது? இளைஞர் யார் பதில் சொல்கிறது? எல்லாம் இப்படி தான். எல்லாம் காசு வாங்கினா தான் எல்லாம் நடக்குது. கிராமம் எல்லாம் அப்படி தான். நான் பாருண்ணா.